Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு உளுந்தம்பருப்பு Kara chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். Chutney எப்போவுமே நல்லெண்ணெயில் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு பொரிஞ்சதும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கலாம். நான் நாலு வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு, நல்லா பெரிய பூண்டாக இருக்குது, ஸோ அதை வந்து நான் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை நல்லா சேர்த்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வதங்கி வர்றப்போ வந்து அதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பரான உளுந்து Kara chutney ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வழக்கம் போல் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து கொட்டிடலாம், சட்னியை கொட்டிடலாம். இந்த Chutney இட்லி தோசைக்கு இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு Kara chutney பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.